அ.புதுப்பட்டி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீசபரிபாலகன் திருக்கோவிலில் திருவிளக்கு பூஜை. மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே அ.புதுப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிபாலகன் ஐயப்பன் சுவாமி திருக்கோவிலில் மூன்றாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவும் 22ஆம் ஆண்டு கன்னி பூஜை வழிபாடும் நடைபெற்றது. தொடர்ந்து உலக நன்மை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. இதில் வலம்புரி விநாயகர், பாலமுருகன் உள்ளிட்ட பரிவார தெய்வங்களுக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. இதில் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு விளக்கேற்றி வழிபட்டனர். கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை சபரிபாலகன் திருக்கோவில் குருநாதர்கள், பாதயாத்திரை குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர்.
பாலபிஷேகம், நெய்யபிஷேகம், மலரபிஷேகம், தேனபிஷேகம், சந்தனபிஷேகம், அவலும் மலரும், முத்திரை தேங்காய், கற்பூர தீபம், காணி பொன்னும் எல்லாம் எல்லாம் தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. விழியாவும் ஒளியான குருவே என் சுவாமி, உனை பாடும் உயிர்நாதம் சரணம் ஐயப்பா. வழியாவும் துணையாக வருகின்ற சாஸ்தா, மனமே உன் மலர்பீடம் சரணம் ஐயப்பா. சுத்தச் சுடர்மணியே, பக்தி பசுங்கனியே, நித்த பௌர்ணமியே, என் சித்த குளிர்பனியே. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. ஆயிரம் கோடி சூரியன் கூடி சேர்கின்ற தேதி மகரமஜோதி. தீபத்தை தாங்கும் திரியினைப் போல ஐயனை சுமந்தேன் அன்பு நெஞ்சாலே. மூலமும் என்ன நான் அறியேன், முடிவுகள் என்ன நான் அறியேன். வாழ்கின்ற வாழ்வு ஒன்று மட்டும் ஐயப்பன் அருளென நன்கறிவேன். அருள்விழி மலர்முகம் அது எந்தன் மனச்சுகம் இசையெனும் எழுஸ்வரம் எனக்கது புகழ் தரும் மணிகண்ட மந்திரம் உலகில் நிரந்தரம். தன்னன்னாதின தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. தன்னன்னாதினம் தன்னன்னாதினம் சரணம் ஐயப்பா. ஹரிஹர சுதனே அருள்மிகு தவமே நலந்தரும் நவமே வாவா. கனியுரு முகமே பிணியரு கரமே கலியுக வரமே வாவா. பக்தி தாமரை முத்தித்தேன் துளி தித்திப்பாகியதே, சித்தத்தால் அதன் பித்தத்தால் தினம் கத்திக் கூவியதே. விண்ணில் இல்லாத வினையறு திருவே, மண்ணில் உண்டான மணிகண்ட குருவே. செண்டை கொட்டவுடன் சிங்கி தட்டகது கண்டம் தொட்டு பகிரண்டம் முட்ட உந்தன் அன்பு மொட்டு விட துன்பம் விட்டு விட எண்ணம் கட்டுப்பட இன்பம் வட்டமிட சிவ சிவ சைவமும் ஹரிஹரி வைணவம் இரு இனம் வளம் வரும் அழகிய திருத்தலம். பொறுமலையே குருமலையே அறிவாய் அதை அடைந்தால் துயரில்லையே பொதுவாய் சிவன் மகனே திருவொளியாய் வருவாய் ஹரிசுதனே அனுதினமும் அருள் தருவாய்.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.